Happy Mother's Day. Hi, hello, நான் உங்கள் எம் T.Krishika. எங்கள் அப்பா பேர் ஆர் முருகவேல், எங்கள் அம்மா பேர் எம் திரிவேணி. நான் ஸ்ரீ காஞ்சி சங்கர வித்யாலயா ஸ்கூலில் படிக்கிறேன். நான் இந்த போட்டியில் வின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த வீடியோவை எல்லாரும் முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த உலகத்தில் உள்ள எல்லா அப்பா அம்மாவுக்கும் டெடிகேட் பண்ணுறேன். தாயினும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. நான் இப்போ என்னோட அப்பா அம்மாவை பற்றி பேச போகிறேன். நான் ஏதாவது தப்பு பண்ணால் எங்கள் அப்பா என்னை அடிக்க மாட்டாங்க. தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு எனக்கு நல்லது சொல்லி கொடுப்பாங்க. அப்படி பண்ணு இப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை நான் புரிஞ்சுப்பேன். நான் டெய்லியும் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது எங்கள் அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு போவேன். அதோட வரும்போது நைட்டு தான் பார்ப்பேன். ஆனால் இப்போ கொரோனா வந்ததுனால, ஊரடங்கு போட்டதுனால எங்கள் அப்பா எங்கள் கூட வீட்லேயே இருக்காங்க. எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா அம்மா ஏதாவது வேலை சொன்னால் நான் விளையாட்டு ஞாபகத்தில் செய்ய மாட்டேன். அதனால அப்பா அம்மாவுக்கு சாரி சொல்லிக்கிறேன். சாரி அப்பா அம்மா. நிறைய குட்டி பசங்களுக்கு அவங்க ஆசைப்படுறது கிடைக்கிறது இல்லை. ஆனால் எனக்கு எங்கள் அப்பா கிடைச்சதுனால நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கிது. அதனால எங்கள் அப்பாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். Thanks அப்பா. எங்கள் அப்பாவுக்காக 2 வரிகள் பாடுறேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் என் தந்தையின் அன்பின் முன்னே. இப்போ நான் என்னோட அம்மாவை பற்றி பேச போகிறேன். நான் ஏதாவது தப்பு பண்ணால் எங்கள் அம்மாவுக்கு கோவம் வந்து என்னை அடிச்சிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என்னை ராசியாக்கி என் கூட என்னை சமாதானப்படுத்தி என் கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஜாலியாக ஆகிடுவாங்க. நானும் எங்கள் அம்மா கூட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஜாலியாக ஆகிடுவேன். எங்கள் அம்மா எனக்கு நல்ல பழக்க வழக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்து என்னை ஃபஸ்ட் ரேங்க் ஹோல்டராக எடுத்து வச்சுருக்காங்க. அதனால எங்கள் அம்மாவுக்கு thanks சொல்லிக்கிறேன். Thanks அம்மா. எங்கள் அம்மாவுக்காக 2 வரிகள் பாடுறேன். 100 சாமிகள் இருந்தாலும் அம்மா உன்னை போலாயிடுமா, கோடி கோடியாய் கொடுத்தாலும் நீ தந்த அன்பு கிடைத்திடுமா. I love you அம்மா அப்பா. East or west, my mom daddy is best. Thank you.